ஹாய் சொந்தங்களா, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? செரி மரத்தை நான் காட்டுறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? பாருங்கள் எவ்வளோ பழம் விட்டுருக்காங்கன்னு. அழகி எவ்வளோ அழகாக இருக்கா பாருங்கள். சிவப்பழகி இவ. அழகான பழங்கள் வந்து விட்டுருக்காங்க. எல்லாமே சிங்கிள் சிங்கிளாக தான் இருக்காங்க. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பழங்கள் வந்து விட்டுருக்காங்க. சூப்பராக கீழெல்லாம் நிறைய வந்து பழங்கள். இப்போ காலையில் வந்து பார்த்தா எல்லாமே கொட்டி கிடக்கு. நிறைய பழங்கள் கொட்டி கிடக்கு. எதுவும் செய்ய முடியாது. இப்போ இருக்கிற இந்த வெதருக்கு இதை சாப்பிட்டோம் அப்படின்னா அவ்வளோதான். எனக்குங்க ஒத்து போகிறவங்களுக்கு, அது செட் ஆகுறவங்களுக்கு செட் ஆகும்னு நினைக்கிறேன். எனக்கு சுத்தமாகவே வந்து முடியாது. நிறைய பழங்கள் சூப்பராக இருக்குங்களா? பச்சை காய் பாருங்க, சரியாக இருக்காங்க. பயங்கரமாக காய்ச்சிருக்காங்க. சூப்பராக இருக்காங்க. வேறு லெவல் வேறு லெவல்ன்ற மாதிரி இருக்கு. அங்கெல்லாம் மேலே நிறைய இருக்குங்க. ஆக்சுவலி நான் என்ன நினச்சேன்னா, இதை வந்து நாம் வெட்டி விட்டுறலாம் அப்படின்னு நினச்சேன். பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குது. ரொம்ப ஒசரமாக போயிட்டு ரொம்ப மேலே போயிட்டுருக்கு. நல்லா இருக்குங்களா? உங்கள் வீட்டில் செடி இருக்கா? செடி மரம் இருக்கா? ஆக்சுவலி இது வந்து நான் விதையில வந்து இந்த செடி வருமா அப்படின்னு எனக்கு தெரியல. நான் போட்டு விட்டேன், ஆனால் எனக்கு எதுவும் வந்த மாதிரி தெரியல. ஆனால் இது கட்டிங் வச்சாலும் வருமா என்னன்னு எனக்கு தெரியல. வரும், வராதது என்னங்க இருக்குது, கண்டிப்பாக வரும். ஆனால் இங்கே எவ்வளவோ பழங்கள் வந்து விழுந்து கிடக்குது பார்த்தீங்களா? இவ்வளோ பழம் விழுந்திருக்கு. ஆனால் எங்கேயும் ஒரு செடி முளைச்சதா இந்த ரெண்டு வருஷத்துக்கு நான் காணலை. எந்த விதை வந்து விழுந்தாலும் அது வந்து வந்துடும். ஆனால் இது வந்து தான் எனக்கு இன்னுமே தெரியவே இல்லை, இன்னும் வரலை. இந்த செடியில் வந்து மொட்டி எடுக்க ஆரம்பிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் கொஞ்சம் கட் பண்ணணும். வெயில் அதிகமாக வந்து இந்த இடத்துல படலையே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தேன் பூச்சிக்காய் மரமும் அப்படியே வந்துட்டு இதை நான் வளரவே விட்டுறது இல்லைங்க. அப்படியே வெட்டி வெட்டி எடுத்துட்டு இந்த இலைகளை அப்படியே ஓரமாக போட்டுருவேன். ஏன் அப்படின்னா பாம்பு பயம் தான், வேறு ஒன்றும் இல்லை. இது மேலே வந்து அப்படியே வீட்டு மேலே ஏறிடும்ன்றது ஒரு பயமாகவே இருக்கும். ஸோ அதனால் இந்த மரத்தை வெட்டிடுவேன் நான். இங்கே வந்து கொஞ்சம் செடிகள் தேவையில்லாத பாருங்கள், தேவையில்லாத செடிகள் அதிகமாக வந்துருச்சு. சுத்தம் பண்ணிக்கிட்டே இருந்தாலும் வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ அதனால் இந்த மழைக்காக நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கிறேன். என்னமோ மழை வந்து அந்த அளவுக்கு வந்து கொஞ்சம் அந்த பூமியை நனைக்கிற மாதிரி வரும் அப்படின்னு பார்த்தேன். ஓரளவுக்கு பரவாயில்லையோ அப்படின்னு தோணுது எனக்கு. ஸோ நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, இந்த ஸ்ப்ரே வாங்கி இது ஃபுல்லாக அடித்து விட்டுறலான் இருக்கிறேங்க. இப்போ அடித்து விட்டால் தான் என்னுடைய எக்ஸ்மெஸ்ஸுக்கு கூட கொஞ்சம் வந்து ஃப்ரீயாகவும் இருக்கும். இல்லைன்னா ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. அதனால தான் நான் அங்கேயும் சுத்தம் பண்ணிகிட்டு இருந்தேன். ஏன்னா அது பக்கத்தில் நம்ம போய் அந்த மருந்து அடித்தோம் அப்படின்னா அந்த செடிகளும் மரங்களும் வந்து என்ன ஆகிடும்னா செத்து போயிடும். இந்த மரம் வந்து இந்த எல்லோ பூ விடும் இல்லைங்களா, அந்த பூ அரளியா இல்லை வேற ஏதோ ஒரு செடி. இது வந்து புத்தா பிளான்ட்டுங்க. ஒரு மூணு செடி வந்து நான் வச்சுருந்தேன். இது என்னது இது அப்படின்னு ஹஸ்பண்ட் வந்து என்ன பண்ணாங்கன்னா அதை எடுத்து போட்டுட்டாங்க. வேண்டாம் இது என்னதோ செடி. நானா நானே வந்து இல்லை இல்லை இது ஏதாவது ஒன்றாவது இருக்கட்டும், இது எதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி நான் வந்து இதை வச்சுருந்தேன். பார்த்தீங்கன்னா இவ்வளோ அழகாக அப்பா இந்த விதைகள் வந்து எங்கெல்லாம் விழுதோ அங்கெல்லாம் இது வந்து எனக்கு நல்ல செடிகள் ரொம்ப அழகாக இருக்கும். எனக்கு இதுக்கு இதில் பிடிச்ச ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த கிளைகள் மாத்திரம் இல்லைங்க பாருங்களேன். இது இது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப அழகாக இருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ ரொம்ப சூப்பர். இன்னைக்கு காலையில் இவங்களை பார்க்குறதுல அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. அப்படியே கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்குது பாருங்களேன். வாவ், சூப்பராக இருக்குது இல்லைங்களா? சூப்பராக இருக்குது. அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல் இருக்குது. மொட்டுக்கள் பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியாக வளரக்கூடிய ஒரு செடிங்க இது. ரொம்ப ஈஸியாக வளரும். ரொம்பவே நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு, ரொம்பவே நல்லாயிருக்கும். தவறாமல் இதுக்கு தான் இந்த செடிங்களில் காலையில் கை வைக்கிறது இல்லை. ஏன்னா குழந்தைய தூக்குறதுனால பாய்சன் ஆகிடுமோன்றது ஒரு பயம். அதுதான். ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப ஈஸியாகவும் வந்து இந்த செடி வந்து வந்துடும். எங்கெல்லாம் எனக்கு வந்து இந்த செடியில் மாத்திரம் விதைகள் வந்து விழுந்துச்சு அப்படின்னா எனக்கு வந்துட்டு டென்ஷனே கிடையாது. ஏன் டென்ஷன் கிடையாது அப்படின்னா அது எங்கே விழுந்தாலும் அது சூப்பராக வந்து நமக்கு வளர்ந்துட்டு நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சிரும். பாருங்கள், அங்கே கூட இருக்குது.
அதுதான் நிறைய செடி இருக்கும். இங்கே கூட பாருங்கள், நானே தான் வச்சு விட்டேன். காட்டுறேன் பாருங்கள், இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகா அப்படியே இந்த தாமரை இலை மாதிரி இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே சாப்பிடலாம் அதில், அப்படி இருக்கும் சூப்பராக. ஆமாம், நிறைய செடிகள் வாஷ் அவுட் பண்ணியாச்சு. ஏன்னா முடியலங்க. நான் என்ன டிசைட் பண்ணியிருக்கேன்னா, வெயில் காலம் வந்துச்சு தொடங்கிடுச்சு அப்படின்னாலே நான் வந்து கீரையை தவிர வேறு எதுவுமே நான் வந்து பயிரிட போகிறதா வந்து பிளானே கிடையாது, நான் வைக்கவே மாட்டேன். அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மல்லி. இது என்ன மல்லின்னு எனக்கு தெரியாது, ஒரே ஒரு பூ விட்டுருக்கு அழகி. இது வந்து வெட்டி விட்டுட்டேங்க நான். இது வந்து இந்த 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 கிளையில நான் இவ்வளோ தூரம் இருந்தது. நான் வந்து என்ன பண்ணிட்டேன்னா இதை வந்து வெட்டி விட்டுட்டேன். மழை வந்துச்சு இல்லைங்களா, ட்ரிம் பண்ணி விட்டேன். பட் இப்போ வந்து புதிய துளிர்கள் நல்லா தான் இருக்குது. புதிய துளிர் ரொம்ப அழகாக வந்து வந்திருக்கு. இங்கே பாருங்கள், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கா, நல்லா இருக்கு. நம்ம மூக்குத்தி அவரை இந்த பனி காற்றுல வந்து ரொம்ப கோல்டாகிடுதுங்க. இம்மிடியட்டாக நோஸ் பிளாக் ஆகிடுது. இதை நான் எடுக்கவே இல்லை. நாலஞ்சு காயை வச்சுக்கிட்டு என்னத்தை சமைக்கிறது அப்படின்னு நான் வந்து அப்படியே விட்டுட்டேன். ஹேர் பொட்டேட்டோ வந்து எனக்கு துளுத்த மாதிரியே தெரியல, ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு. இப்போது நான் காலையில் வந்து பார்த்தேன், இங்கே துளுத்துருக்குறாங்க பாருங்க, தெரியுதுங்களா? இதோட மூணாவது முறைங்க இது. எனக்கு வந்து அதிர்ஷ்டம் இல்லையா என்னன்னு எனக்கு தெரியல. ஏன்னா ஒரு முறை துளுத்து வந்திருந்தது, அப்போவும் இந்த குரங்குங்க வந்து அதை கடிச்சு போட்டு விட்டாங்க, கட்டாயிடுச்சு. மறுபடியுமே அது வந்து வந்துச்சு. ஆனால் இப்போது வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் அது வந்து துளிர் விட்டு வந்துட்டுருக்குது. ஆக இது மூணாவது முறை. இது எப்படியாவது வந்து காப்பாற்றிடணும். நேற்று சாமந்தி செடி வந்து அங்கங்கே நான் வந்து ஒன்று ஒன்று வச்சு விட்டேங்க, இருக்கட்டும். ஏன்னா இங்கே கத்திரியும் நம்ம வச்சுருக்கோம் இல்லைங்களா, அது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இங்கே பாருங்கள், டெய்லி தொங்கிட்டு அழகியாக இருக்கா. ஒரு மூணு நாலு கலர் இருக்குன்னு நினைக்கிறேங்க. மூணு கலர் எனக்கு தெரிஞ்சு. இந்த டார்க் பிங்க்கு, பிளட் ரெட்டு, அதுக்கப்புறம் ஒயிட் கலரு, பால்சம். இதுதான் நான் அப்பப்போ மறந்தே போயிடுறேன். இங்கே பாருங்கள், இதில் பார்க்குறது ஃபோனில் காட்டும் போது இது ஒரு கலராக இருக்குது, ஆனால் நேராக பார்க்கும்போது ரொம்ப லைட் கலராக இருக்குது. பட் ரொம்பவே நல்லா இருக்குது. இங்கே இருக்கிற லெமன் வந்து பழுக்க ஆரம்பிச்சிருச்சு.
இங்கே பாருங்கள், ஒயிட் கலர். இதுவும் ஒரு பூ தாங்க. அப்படியே என்ன சொல்கிறது, வத்தாமல் இதில் வந்து பூ வந்துக்கிட்டே இருக்குது. நான் வந்து ஒரு கேரளா இதில் வந்து நான் பார்த்தேன். இந்த செடி வந்து ரொம்ப லாங்காக ஹைட்டாக வருதுங்க, வருது. இப்போ இது எப்படி வந்து ஹைட்டாக இருக்கும், இல்லை இந்த செடி எப்படி ஹைட்டாக இருக்கும், இதை விட இன்னும் ரொம்ப வந்து ஹைட்டாக வருது. என்கிட்ட வந்து வாடாமல்லி, இதை தான் நான் ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருந்தேன். இது எனக்கு வராமல் இருந்துச்சேன்னு நினச்சேன். பட் இப்போது வந்து வந்துருச்சு. வந்துட்டாங்க பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள், புத்தா பிளான்ட்டு. இங்கே பாருங்கள், இது வந்து ஐயோ இவ்வளோ பெருசாக வந்துருச்சே, நம்ம எடுத்து வச்சா மறுபடியும் வருமா அப்படின்னா கண்டிப்பாக வரும். எவ்வளோ பெரிய செடியாக இருந்தாலும் எடுத்து வச்சோன்னா கண்டிப்பாக வரும். இது அப்படியே வளரட்டும் அப்படின்னு இருக்கிறேன். ஏதாவது ஒரு இதில் போட்டு வைக்கணும். நான் இப்போல்லாம் வந்து என்ன பண்ணுறேன் அப்படின்னா, யாராவது வந்தாங்கன்னா ஒன்று விதை, இல்லைன்னா ஏதாவது ஒரு செடி, ஏதாவது ஒன்று என் தோட்டத்தில் இருக்கிறது ஏதாவது ஒன்று வந்து கொடுத்து அனுப்புகிறேன். அதாவது வந்து இயற்கையும் அடுத்து வந்து பார்த்திங்கன்னா யாரெல்லாம் செடியை வந்து நேசிக்கிறாங்களோ, தோட்டத்தை வந்து நேசிக்கிறாங்களோ அவங்களுக்கு கண்டிப்பாகவே நான் வந்து கொடுத்து விடுறேன். ரொம்ப நல்லா இருக்கு இல்லைங்களா? சூப்பராக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார் நெல்லிக்காங்க. இது ஒன்று தான் இருந்தது ஆக்சுவலி, ஆனால் அது எனக்கு இல்லாமல் போயிடுச்சு. இப்போ இதை வந்து நான் ஆர்டர் பண்ணி ஒரு நர்சரியில் தான், அந்த நர்சரி பேர் ஞாபகம் வர மாட்டேங்குதே, அந்த நர்சரியில் தாங்க இதை வாங்கினேன். அங்கேருந்து வந்தது, ஒசூருன்னு நினைக்கிறேன். அங்கேருந்து எனக்கு குப்பத்துக்கு வந்தது. குப்பத்துலேருந்து நான் போய் வந்து பார்சல் ரிசீவ் பண்ணேன். அதாவது இந்த செடிகளுடைய விலைகள் வந்து உண்மையாகவே ரொம்ப குறைச்சி தான் வந்து இருக்குது. ஆனால் இதனுடைய டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் இருக்குது பார்த்தீங்களா, அதுதாங்க அதிகம். அதை விட நான் இங்கேருந்து குப்பத்துக்கு போய் நான் வரணும் அப்படின்னா எனக்கு ஒரு ஐநூறுரூபா அறநூறுரூபா பெட்ரோலுக்கே வந்து ஆகிடும். ஸோ அவ்வளோ ரிஸ்க் எடுத்தும் நான் வந்து வாங்குகிறேன் அப்படின்னா இவங்களை நேசிக்கிறதுனால தான். ஓகேங்களா? இங்கேயும் வந்திருக்கு பாருங்க. எனக்கு ஒரு ஆசை, இந்த மாதிரி வாட்டர் can இருக்கு இல்லைங்களா, இதில் ஒரு பத்து வாட்டர் கேனில் இந்த புத்தா செடி பத்து செடி வச்சுட்டு எங்கே வேணும்னாலும் எடுத்து வச்சுக்கலாம் பாருங்களேன். ரொம்ப அழகாக இருக்கும். ஏன்னா எப்போவுமே அதில் பூ பாருங்கள், தெரியுதுங்களா? எப்போவுமே பூ இருக்கும். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். எப்போவுமே பூ இருக்கும். பூ இல்லாமல் நாளே கிடையாது, எப்பவுமே பூ இருக்கும். இது விழுந்துடுச்சுங்க. இதை வந்து கொத்தி நடணும். அது சோம்பேறித்தனம் இல்லை, எனக்கு நேரம் இல்லாததுனால ரொம்ப அழகாக வந்திருந்தது. இப்போ புதுசாக துளிர்க்க ஆரம்பிச்சிட்டுக்கிறாங்க. கண்டிப்பாக இன்றைக்கி முடிஞ்சால் இன்றைக்கி நான் இதை வைக்கணும், இல்லைன்னா இன்னொரு நாள் வந்து நான் டைம் எடுத்து நான் வந்து வைக்கணும் கண்டிப்பாக. இந்த வாடாமல்லியில் வந்து பார்த்திங்கன்னா அதை தான் சொல்ல வந்து அதை மறந்துட்டேன். வாடாமல்லியில் இந்த கலர் இல்லாமல் இருந்தது. என்கிட்ட பிங்க்கும் ஒயிட்டும் வந்து இருக்குது. அது விதைகள் விழுந்து வருமா என்னன்னு எனக்கு தெரியாது. இது கடுகா இல்லைன்னா முள்ளங்கியா? மோஸ்ட்லி கடுகு செடி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு வெரைட்டி உள்ள ரெயின் லில்லி ஆ இருக்கும். பதினஞ்சு கலர் இருக்கும்னு நினைக்கிறேங்க ரெயின் லில்லி ஃபுல்லாக. அதுக்கப்புறம் இந்த சின்ன சின்ன பாட் இருக்குது பார்த்தீங்களா, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட அப்பா இந்த செடியை பார்த்து எவ்வளோ நாளாச்சு. கிட்டத்தட்ட வந்து இது வந்து எனக்கு ஒரு இருபது இருபத்தி அஞ்சு கலர் இருக்கும்னு நினைக்கிறேங்க நான். மேக்ஸிமம் அதுக்கு மேலேயும் இருக்கலாம். ஆனால் எனக்கு தெரிஞ்சு ஒரு இருபத்தி அஞ்சு கலர் உள்ள பட்டன் ரோஸ், டேபிள் ரோஸ். சரிங்களா, ஓகேங்களா. இது வந்து பார்த்திங்கன்னா டிசம்பர் மாதம் தான் இதில் வந்து பூ விடும். நான் அதை வந்து காட்டுறேன். முன்னாடி என் வீடியோவில் போய் பார்த்தீங்கன்னா அது கண்டிப்பாக வந்து உங்களுக்கு தெரியும் அந்த வீடியோவில். இது கரிசலாங்கண்ணிங்கிறாங்க, பட் இது ஃபாரம் கரிசலாங்கண்ணின்னு நினைக்கிறேன். ஒரிஜினல் கரிசலாங்கண்ணி நான் கேட்டிருக்கேன், அவங்க கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. அவங்க வீட்டுக்கு நான் போனாலும் இல்லை அவங்க வந்தாலும் கொண்டு வருவாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஒரு பால் மாதிரி வருங்க, ரெட்டு கலரில் பால் மாதிரி வரும், ரொம்ப அழகாக இருக்கும். ஓகேங்களா. இதை காட்டினேன் நான் உங்களுக்கு. நான் பாருங்க, இது ஃபுல்லாக நான் சுத்தம் பண்ணிட்டேன். இந்த இடம் எப்படி இருந்தது அன்றைக்கி. எங்கள் சின்ன பிள்ளை வந்து இங்கே தான் கருவேப்பிலை எடுக்கிறதுக்காக வந்திருந்தாங்க. எடுக்க வந்திருந்தப்ப இங்கே தான் வந்து இங்கேயே தான் இங்கேயே தான் அவள் கால் இங்கே இருக்குன்னா இங்கே இங்கே தான் இந்த இந்த கேன் இருக்குது பார்த்தீங்களா, இங்கே தான் பாம்பு, அவ்வளோ பெரிய பாம்பு. பட் அது எதுவுமே பண்ணலை, அது அப்படியே இந்த பக்கமாக போயிட்டுருக்கு. அவள் அலறி அடித்து ஓடி வந்தா. அதுக்கப்புறமா தான் நெக்ஸ்ட் டேவே கொஞ்சம் டைம் எடுத்துகிட்டு இது எல்லாமே வந்து நான் வந்து க்ளீன் பண்ணிட்டேங்க. இந்த ஆடு வந்து கடிச்சிட்டு போனதில் ஓ இதுவும் உடஞ்சிருக்கு. பட் இதை அப்படியே விட்டுட்டு அது கண்டிப்பாக துளுக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஒரு மாதிரி இந்த இடமே ஒரு வெறுமையான மாதிரி ஆயிடுச்சு. பட் ஓகே, கண்டிப்பாக அது வந்து துளுத்து வந்துடும்.
ஸோ நேற்று இங்கேயும் கூட நான் வந்து சாமந்தி செடி கொண்டு வந்து வச்சுருந்தேன். ஏன் அப்படின்னா இங்கே வந்து எலுமிச்சை இருக்குது இல்லைங்களா, ஸோ அது அதுக்கு வந்து அதனுடைய வேலையை வந்து அது பார்த்துக்கும் அப்படின்னு. இங்கே பாருங்கள், என்னை சுற்றி எத்தனை பேர். இதுவும் போதாமல் இந்த கூண்டுக்குள்ளே இன்னொரு குட்டிஸ் வந்து ஒன்று வந்திருக்கு. வேண்டாம் அப்படின்னாலும் அந்த பூனையை கொடுக்குறவர் எப்படியாவது கொண்டு வந்து கொடுத்துறாரு. ஏன் தான் இப்படி பண்ணுறீங்கன்னா நீங்கள் நல்லா பார்த்துக்கிறீங்க அதனால் அப்படின்னு. அதுக்காக நம்ம நிறைய வளர்க்கவும் முடியாது இல்லைங்களா? ஏன்னா அவங்கள டேக் கேர் பண்ணணும். எனக்கு இருக்கிற வேலைக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. சூப்பராக இருக்குங்களா? இங்கே ஒரு புத்தா இருக்குது பாருங்கள், புத்தா செடி. இங்கே பார்த்தீங்கன்னா அதான் அந்த சிகப்பு காராமணி கடிச்சு விட்டுதும் விட்டுச்சு, அப்படியே கிள கிளையாக கிள கிளையாக துளுத்து வந்துருச்சு. சூப்பராக இருக்குது. வரட்டும். இப்போல்லாம் அந்த ஆடுங்க வந்து வரலைங்க. ஆமாம், அதுக்காக கடவுளுக்கிட்டேயெல்லாம் நான் வேண்டி ப்ரேயர் பண்ணேன், வரலை. ஓகேங்க, thank you. அப்புறம் இது மட்டும் நான் காட்டிட்டு விட்டுறேன். இது பாருங்களேன், சின்னதாக வாங்கிட்டு வந்தேன். இது எவ்வளோ பெருசாக அழகாக வந்திருக்கு பாருங்கள், சூப்பராக இருக்குது. இந்த கலர் மட்டும்தாங்க இருக்கிறத இருக்கிற மாதிரியே காட்டுது. ரொம்ப நல்லா இருக்கா? இந்த பூ நேற்று நான் காட்டலான் இருந்தேன். இருங்க, இன்னைக்கு பூத்துச்சுன்னா நான் எடுத்து காட்டுறேன். இது பாருங்கள், இது ஒரு மூணு செடி வாங்கி எனக்கு வரவே இல்லை, காஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் அதுலேருந்து ஒரு சின்னது தான் உடச்சி வருதோ வரலையோன்னு நான் வச்சுருந்தேன். பார்த்தா இங்கே வருது. இதில் வந்து ஒயிட் கலராக வந்து ஒரு பூ விட்டுருக்கு. சூப்பராக தெரியுது. இங்கே பாருங்களேன், இது எவ்வளோ அழகா. இது வந்தது வந்து ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா எங்கன்னா இங்கே நேற்று குரங்குங்க வந்து இதை வந்து இங்கேருந்து ஜம்ப் பண்ணி இதை போட்டு உடச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் இதை எடுத்து இதில் சொருகி வச்சுருக்காங்க. எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க யாருன்னு தெரியல. இந்த செடி சில நேரம் ஒயிட்டாகவும் இருக்குது, சில நேரங்கள் வந்து ரெண்டுமே மிக்ஸ் ஆகி வ வருது. ஃபுல்லாக ஒயிட்டு இல்லைன்னா ஃபுல் பிங்க் வருது, இல்லைன்னா இப்படி தான் வந்து வருது. அது வந்து இந்த இயற்கைக்கேற்ற மாதிரி தன்னை மாற்றிக்குதா என்னன்னு தெரியல. இது வந்து ஒயிட் கலரு, இது என்ன கலர்னே தெரியல. மொட்டு வரும்பொழுதுவே மொத்தமாக போயிடுச்சு. ஸோ அதனால் நான் எனக்கு ஒரு என்னென்னா, இது கிழங்கு மாதிரி தான் நான் வாங்கி வச்சுருக்கோம். பக்கத்து பக்கத்தில் வந்து கண்டிப்பாக துளுத்துரும். இது என்ன கலர் அப்படின்னு தெரியல.
இதுவும் என்ன கலர் அப்படின்னு எனக்கு தெரியல. இங்கே இருக்குது, இதுவும் என்ன கலர்னு தெரியல. எல்லாமே மொட்டுக்கள் வரும் பொழுது கரெக்டாக அவங்க வந்து உடச்சி விட்டுறாங்க. ஸோ இதுக்கு வேறு ஏதாவது இவங்களை தனியாக வேறு எங்கேயாவது எடுத்து வைக்கலாம். ஏன்னா இதில் மணி பிளான்ட் நான் வச்சுருக்கிறதுனால தான் நான் வந்து இங்கே வச்சுருந்தேன். இது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும் அப்படின்னு நான் இங்கே வச்சுட்டேன். அது ரொம்ப தப்பாக போச்சு. பாருங்க எவ்வளோ அழகா. நான் இதை வந்து ஆன்லைனில் ஆர்டர் பண்ணேங்க. இது என்ன, இது அரளின்னு தான் நினைக்கிறேன் மோஸ்ட்லி. நான் நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, அந்த ரெட்டு கலர் வந்து டிசம்பரை நான் தேடிக்கிட்டு இருந்தேன், அது வந்து எனக்கு கிடைக்கலன்னு. இது இந்த பூவை மட்டும்தான் வந்து ஃப்ளிப்கார்ட்டில் வந்து நான் பார்த்தேன். அப்போ இதை நான் ஆர்டர் பண்ணேன். வந்த பிற்பாடு பார்த்திங்கன்னா இது மரம் செடி மாதிரி இருந்தது. ஒரு சின்ன பாட்டில் தான் வச்சுருக்கேன். இந்த முறை மழை ஒரு ரெண்டு மூணு நாளில் வெளுத்து கட்டினாங்கன்னா இதை கண்டிப்பாக எடுத்து வந்து நான் கிளை வைக்கணும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறமா தான் எனக்கு தெரிஞ்சிச்சு, ஐயோயோ இல்லை இது வந்து வேஸ்ட்டு, இது இல்லை நம்ம பார்த்த பூ அப்படின்னு. அதுக்கப்புறம் தான் அதை வந்து நான் வாங்கினேன். இது பாருங்கள், குரோட்டன் செடி மாதிரி எவ்வளோ அழகாக இருக்குது. நான் சொன்னேன் இல்லைங்களா, இது எப்படி வளருமோ அப்படி தாங்க. இவன் கத்திக்கிட்டே இருக்கிறான் பாவம். இவனுக்கு வந்து பால் ஊற்றணும் இப்போ போயிட்டு அவனுக்கு. பாருங்க இவங்களுடைய ஆட்டத்தை. இந்த செடியும் அப்படி தாங்க ரொம்ப ஹைட்டாக வளரும். சரிங்களா. இது வந்து என் தங்கச்சிக்கு வந்து நான் எடுத்து வச்சேன். அவள் வந்து இந்த சாமந்தி பூச்செடி கேட்டுட்டு இருந்தான்னு, சரி ஒரு குரோட்டினும் ஒரு இந்த கலர் இல்லைன்னு ஏதோ ஒரு கலர் கேட்டிருந்தா, அந்த கலர் வந்து டேபிள் ரோஸும் லெமன் கிராஸ் செடியும் வச்சுருந்தேன். எல்லாத்தையும் கொண்டு போனேன். கடைசியில் அவசரத்தில் இதை நான் மறந்துட்டு போயிட்டேன். அப்புறம் இன்னைக்கு இங்கே பாருங்க எவ்வளோ எனக்கு கடவுள் கொடுக்குற வந்து கிஃப்ட். நான் வந்து இதை சாப்பிட்ருவேங்க, நான் விடவே மாட்டேன். கிடைச்சா போதும்னு இதை சாப்பிட்ருவேன் நான். எவ்வளோ விட்டுருக்கு, எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்களேன். இல்லை ரொம்ப பெருசாக இருக்குது. சூப்பர். இன்னைக்கு வந்து நான் நினச்சே பார்க்கல, இன்னும் காய் விட்டுருக்கு பாருங்க. அதனால் நான் இவங்களை வந்து அப்படியே விட்டு வச்சுருக்கிறேன். ஏன்னா எனக்கு இந்த பழம் தேவை, தேவையானதை மட்டும் எடுத்துருவோம். ஓகே, அவ்வளோ டேஸ்டியாக இருக்குங்க. ஆமாம், இந்த பழத்தை எல்லாம் நம்ம சாப்பிட்டுட்டோன்னா நமக்கு வந்து எப்படி வேற கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்கும்.
கண்டிப்பாக கிடைக்கும். இதெல்லாம் நானாக வச்சு பார்த்துக்கிறது, அழகாக இருக்காங்களே அப்படின்னு பாருங்கள். ஓகேங்க, thank you. Happy gardening.